Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நம்ம சுண்டைக்காயில் தான் ரெசிபி பார்க்க போகிறோம். சுண்டைக்காய்னாலே யாருக்கும் பிடிக்காது, ஐயோ கசப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சுண்டைக்காயில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சுண்டைக்காய் ஒரு கப் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நல்ல தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இல்லைன்னா சுண்டைக்காயோட நிறம் வந்து மாறிடும். அந்த துவையலுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, ஒரு கப் சுண்டைக்காய், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா, ஒரு ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு புளி, ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சுண்டைக்காயை நல்லா பச்சை வாசனை போக வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கிடணும், இல்லைன்னா அந்த பச்சை வாசனை தெரியும். அதை வதக்கி எடுத்து தனியாக பிளேட்டில் வச்சுருங்க. அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு நாலு வரமிளகா, பத்து சின்ன வெங்காயம் சேர்த்து சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு கப் இதெல்லாம் வறுத்து எடுத்து தனியாக வச்சுட்டு தேங்காய் துருவெல்லாம் அந்த ஹீட்லேயே வதக்கி எடுத்துருங்க. வதக்கி எடுத்துகிட்டு இந்த பருப்பெல்லாம் நல்லா அரைச்சிருங்க. மிளகா பருப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அது கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இந்த சுண்டைக்காயும் சேர்த்துக்கோங்க. அது கூட தேங்காய் துருவலையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்து தாளித்து வச்சுட்டிங்கன்னா இது சுட சுட சாதத்து கூட சாப்பிட, தோசை கூட சாப்பிட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சுண்டைக்காய் துவையல். இவ்வளவு நன்மைகள் உள்ள இந்த சுண்டைக்காய் துவையலை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அப்படியே நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.